ஏன்டி வெக்கேஷன் வெக்கேஷன்றீங்களே நாம எல்லாரும் ஏன் இந்த கண்ணம்மா மாதிரி வெக்கேஷன் போக கூடாது சீரியல்ல பாத்துட்டு கலாய்க்க பேக் இருக்கு பொண்ணு உள்ளத்துக்கு போன் போய்லாமா பண்டா பாரு யாரு டாடி ஏன் டாடி சொல்லுங்கப்பா ஆ என்னம்மா வெக்கேஷன் போறீங்களா பாப்பா சொன்னா எங்க போறீங்க

இவ்ளோ பிளான் பண்ணீங்களே நீங்க எங்க போறலாம்னு பிளான் வச்சிருக்கீங்க அதெல்லாம் நான் ஒரு பிளான் பண்ணல கிட்டு மாசமா வீட்ல இருக்கு ஸ்கூல் கூட போல போர் அடிக்குது எங்கச்சு வெளியில போகணும் அவ்ளதா ஆமாங்க நம்மள குலதெய்வம் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படியே போய் சாமி கும்பிட்டு ஒரு மொட்டை போட்டு வந்துடலாமா

ரொம்ப அழகா ரொம்ப அழகா அரிய இடத்தை சுத்தி பாக்குற மாதிரி நிறைய சுத்தி பாக்குற மாதிரி அரிய பொருளுங்க வாங்குற மாதிரி நிறைய பொருளுங்க வாங்குற மாதிரி ஒரு இடத்தை சொல்லுங்க போலாம் ஏன் ஊட்டி போலமா மம்மி வெக்கேஷன்னாலே ஊட்டி தானா வேற அஜி சொல்லு வேற இட்லி இல்லனா பொங்கல்ன்ற மாதிரி ஊட்டி இல்லனா கொடைக்கலாம் தானா வேற எதுதான் சொல்லு மம்மி ஊட்டி இல்லனா கொடைக்கானல் இது ரெண்டு தவிர ஏதாச்சும் சொல்லு ஆ இவ்ளோ நரநாட்டியம் பேசுறீங்கல உங்க ரெண்டு பேர் மூலையும் அப்படியே ஃப்ரெஷா தான இருக்கு யோச்சுரோமா எண்ட ஓமனே கண்டுபிடிச்சான் காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளாக்கு போவோமா போலாமே என் ஃப்ரெண்ட்ங்க போயிட்டு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டமா எனக்கு மட்டும் தான் இன்ட்ரஸ்டே இருக்காது அப்ப எங்க போறது நீயே சொல்லு எங்க வேணாலும் போலாம் ஃபர்ஸ்ட் இந்த சோஃபா விட்டு எஞ்சி போலாம் ச்சே ராசியே இல்ல ஐடியா வர மாட்டேங்குது ச்சே நான் போறேன் விஷம் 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 ஏய் அவளே ஆண்டிட்டா சொன்னது கரெக்ட் தான் உங்க அப்பா வாங்கி குத்தாம் பாரு ராசியே இல்ல சோஃபாடி வேற நான் போய் எங்க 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 என்ன கன்னியாகுமரியா வேறனா போய் யோசிதி வண்டால கன்னியாகுமரி காந்தி பண்ண ஒரு காண்டே இதுங்களும் பிளான் பண்ணது நம்மளும் பண்ண ஓடாது முடிச்சல சார் நான் 2 டேஸ்ல ஆபீஸ்ல வந்துருவேன் அந்த போனஸ் மேட்டர் மட்டும் கொஞ்சம் பாத்துங்க சார் ஓகே ரெடி வேங்க ஓகே சார் ரெடி நாங்க டிசைட் பண்ணிட்டோம் என்ன வெக்கேஷன் வேணானா இல்ல வெக்கேஷன் போறோம் எங்க டெல்லி டெல்லி டெல்லியா அப்பா அங்க

சிம்லா மனாலி சிம்லா டெல்லி கிட்ட நமக்கு கிட்ட இல்ல மாடிக்கு செருப்பு போட்டு வரல அந்த தெரியத்துல படி அப்படியே கீழே விழுந்து